அனைவருக்கும் வணக்கம். சித்தரஞ்சனி அத்தியாயங்கள் முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஆறு. பரம கோழையும் தன்னை பார்த்தாலே நடுங்கிக் கொண்டிருந்தவனுமான காஷ்டானன் தன்னை விலகி நிற்கும்படி அதிகார தோரணையில் கட்டளையிட்டதைக் கண்ட நாகப்பாணன் அதிர்ச்சியின் எல்லையை அடைந்ததன்றி தான் நின்ற இடத்தை விட்டு இம்மி கூட நகராமல் அவனையே உற்று நோக்கி, உனக்கு பைத்தியம் ஏதுமில்லையே என்று ஏளனம் நிரம்பிய குரலில் வினவினான். காஷ்டானன் அந்த ஏளனத்தை பற்றி சிறிதும் கவலைப்பட்டதாகவோ நாகப்பாணனை கண்டு அஞ்சியதாகவோ தெரியவில்லை. ஆகவே மிக நிதானமும் கண்டிப்பும் நிறைந்த குரலில், பைத்தியம் எனக்கில்லை, உங்களுக்கு இருக்கக்கூடாது என்று நான் எண்ணுகிறேன். தவிர உங்களுக்கு ஓரளவு நன்றியறிவும் நாகரிகமும் கூட இருப்பதால் தவறில்லை என்று பேசினான். அதை கேட்டு நாகப்பாணன் தன் நிதானத்தை மெல்ல இழக்கலானான். நன்றியறிவா, நாகரிகமா, என்ன உளறுகிறாய் என்று வினவினான் அவன். அப்போதும் தன் நிதானத்தை இழக்காமலே பேசிய காஷ்டானன், நீங்கள் தோல்வியுற்ற பிறகும் உங்களை சாதவாகனர் சிறை செய்திருக்கலாம், கொன்று கூட இருக்கலாம். ஆனால் ஆயுதம் இழந்து துர்பலமாகிவிட்ட எதிரியை கண்ணியமாக நடத்தினார். சுதந்திரமாக போகவும் அனுமதித்தார். அதற்கு உங்களுக்கு சிறிது நன்றி இருக்கலாம் என்று நினைத்தேன். இதோ நாங்கள் கொண்டு வந்திருக்கும் சடலம் தங்கள் படைத்தலைவர் சத்திரபருடையது. அவரது கடைசி வேண்டுகோளின்படி அவரை இங்கு அடக்கம் செய்ய வந்திருக்கிறோம். அதை தடை செய்யாது இருப்பதுதான் நாகரீகம். அது தங்களுக்கு இருப்பதாக நம்பித்தான் சாதவாகனர் எங்களை இங்கு அனுப்பி இருக்கிறார். உங்களுக்காக பிசாசாக நடித்தவளும் சாதவாகன மகிஷியுமான சித்தரஞ்சனி தனது வளர்ப்பு தந்தையின் இஷ்டத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறாள். இவற்றையெல்லாம் தாங்கள் சிந்திப்பது நல்லது என்று புத்தி சொல்லும் முறையில் பேசினான். காஷ்டானன் அறிவுரைகளை வழங்க வழங்க நாகப்பாணன் சினம் உச்ச நிலையை அடைந்ததால், நீ பேசுவது யாருடன் என்று புரிந்து கொண்டு பேசுவது நல்லது காஷ்டானா, இந்த கோட்டை இன்னும் என் வசம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினான். அதனால் நான் இஷ்டப்பட்டால் ஒழிய இந்த சடலத்தை இங்கு அடக்கம் செய்ய முடியாது என்றான் நாகப்பாணன். அப்படியானால் உங்களை இங்கிருந்து வெளியேற்றிய பிறகு சத்திரபர் சடலத்தை அடக்கம் செய்கிறேன். அதுவரை இந்த பழைய வழக்கப்படி தைல காப்பிட்டு வைக்கிறோம் என்று கூறிவிட்டு, மகாராணி திரும்புங்கள், வீரர்களே திரும்புங்கள், மீண்டும் எதிர்கரைக்கு என்று அவர்களுக்கும் உத்தரவிட்டு தானும் நதிக்கரையை நோக்கி திரும்பினான். சத்திரபர் சடலத்தை தாங்கிய நால்வரும் காஷ்டானன் உத்தரவுப்படி திரும்ப முயன்றனர். அந்த சமயத்தில் மகா சத்திரபர் முற்றும் எதிர்பாராத நிகழ்ச்சி ஒன்று ஏற்பட்டது.
நான்கு படகுகளில் யவன வீரர்களை அழைத்துக் கொண்டு யவனர் தலைவன் அஞ்சன்வேல் கோட்டை துறையில் வந்து இறங்கினான். தனக்கு பலம் வலுத்து விட்டதை கண்ட நாகபாணன், காஷ்டானா, ஒரு விதத்தில் எனது நாகரிகத்தை காட்டுகிறேன். நீயும் உன் வீரர்களும் திரும்பிச் செல்லலாம். சத்ரபன் சடலத்தை கீழே வைத்துவிட்டு செல்லுங்கள், அதை நான் அடக்கம் செய்கிறேன் என்று தைரியம் சொற்களில் உதிர்க்க கூறினான் அவன். அதுவரை ஏதும் பேசாமலே மௌனமாக இருந்த சித்தரஞ்சனி தனது முக்காட்டை நீக்கி, நாகப்பானா, உன் பாவக்கரங்களால் என் தந்தைக்கு சமாதி வேண்டாம். என்னை அவர் வளர்த்ததற்கு என் கையால் நானே அவரை அடக்கம் செய்கிறேன் என்று கூறிவிட்டு கனல் கக்கிய விழிகளால் நாகபாணனை நோக்கினாள். அவளை பற்றி சிறிதும் அஞ்சாத நாகபாணன், உன்னை திருப்பி அனுப்பப் போவதாக யார் சொன்னது என்று வினவினான். பெண்ணை உபயோகப்படுத்தி இங்கு வெற்றி சம்பாதிக்க முயன்ற வீரன் என்று உன்னை அறிவேன் நான். ஆனால் இது போல துக்க சமயத்தில் ஓர் அபலையிடம் வீரம் காட்டும் கயவன் என்று உன்னை நான் இதுவரை நினைக்கவில்லை. காஷ்டானரே, வீரர்களே, வாருங்கள் என்னுடன் என்று உத்தரவிட்டு திரும்பினாள். அவனை நகர விடாதீர்கள் என்று நாகப்பாணன் அங்கு வந்துவிட்ட யவன தலைவனுக்கு உத்தரவிட்டான். யவனர் தலைவனின் முகத்தில் தெரிந்தது அதிர்ச்சியா வியப்பா என்று நாகப்பாணனுக்கு புரியவில்லை. தான் உத்தரவிட்ட பிறகும் அவனோ அவனது வீரர்களோ சற்றும் அசையாமல் நிற்பது மட்டும் புரிந்ததால், ஏன் நிற்கிறீர்கள்? நான் இட்ட உத்தரவு காதில் விழவில்லையா என்று சீற்றம் மிகுந்த சொற்களை உதிர்த்தான். யவனன் முகத்தில் சற்று குழப்பம் உதயமாயிற்று. மகாசத்ரபரே, நாம் தோல்வியுற்றோமா வெற்றி பெற்றோமா என்று குரலில் ஒலிக்க வினவினான். ஏன், அதிலும் சந்தேகம் இருக்கிறதா என்று கேட்டான் நாகப்பாணன். இங்கு வரும் வரையில் இல்லை. இங்கு வந்த பிறகு சந்தேகம் வந்துவிட்டது. சந்தேகம் என்னவோ? இல்லை, யார் உத்தரவை நிறைவேற்றுவது என்று தெரியவில்லை. இங்கு என்னை தவிர உத்தரவிட வேறு யார் இருக்கிறார்கள் என்று கருவினான் நாகப்பாணன். இங்கு இல்லை என்று இழுத்தான் யவனன். வேறு எங்கு இருக்கிறார்கள்? அக்கறையில் என்று சொன்ன யவனன், மகாசத்திரபரே, என்னை இங்கு அனுப்பியதே சாதவாகனர், நம் இருவர் படைகளையும் முறியடித்த மகா வீரன் என்றும் சொன்னான். நாகப்பாணன் சிறிது குழம்பினான். என்ன உத்தரவிட்டான் சாதவாகனன் என்று சின்னம் சொற்களில் கொந்தளிக்க கேட்டான். நமது படைத்தலைவர் இந்த சத்திரபர் இவர் உடலை அடக்கம் செய்ய தடை யாராவது செய்தால் அவர்களை சிறை செய்து கொண்டு வருமாறும், இந்த மகாராணிக்கு யாராவது தீங்கு செய்ய முயன்றால் அவர்களை கொன்று விடுமாறும் கௌதமி புத்திரர் உத்தரவிட்டிருக்கிறார் என்று இழுத்தான் அவன்.
உத்தரவை நிறைவேற்றாவிட்டால் இங்கு வந்திருக்கும் எனது அடிமை இந்த புது மகாராணியை நாம் சிறை செய்து இங்கு வைத்துக் கொண்டால் என்று நாகப்பாணன் கேட்டான். மேலும், யவனர் தலைவரே, இது நமக்கு நல்ல சமயம். போரில் எதுவும் நியாயம். தானாக வந்த இவளையும் கோழை காஷ்டானனையும் நாம் சிறை செய்து எதிரியுடன் சமரசம் பேசினால்? இந்த வார்த்தையை முடிக்கவில்லை மகா சத்திரபனான நாகப்பாணன். இடி இடி என்று பெரிதாக நகைத்தான் யவனர் படைத்தலைவன். நாகப்பாணரே, உம்மை புத்திசாலி என்று நினைத்தேன். எதிரிகளை எடை போடக்கூடிய சாமர்த்தியசாலி என்று நினைத்தேன். தோல்வி உமது புத்தியை மழுங்கடித்து விட்டது என்று கூறினான் யவனன். பிறகு அவனை கவனிக்காமல், சாதவாகனர் படைத்தலைவரே, நீங்கள் சத்திரபரை அடக்கம் செய்யுங்கள். மகாராணி, மகா சத்திரபரின் அபராதத்தை மன்னித்து விடுங்கள் என்று காஷ்டானனை நோக்கி கூறினான். உம், சடலத்தை எடுத்து வாருங்கள் என்று சடலம் தாங்கிய வீரர்களுக்கும் உத்தரவிட்டு கோட்டை பகுதியை நோக்கி நடக்க முற்பட்டான். நில் யவனா என்று ஏக வசனத்தில் பேசிய நாகப்பாணன், இங்கு எனது உத்தரவின்றி எதுவும் நடக்க முடியாது. இந்த கோட்டை இன்னும் என் வசத்தில் இருக்கிறது என்று சீறி, யாரங்கே என்று கோட்டை மாளிகைப்புறத்தை நோக்கி கூறினான். அடுத்த வினாடி யவன வீரர்களின் பிடியில் இருந்தான் நாகப்பாணன். மகா சத்திரபரே, உமது படையில் மீதி உள்ள பகுதியும் எனது படையின் பாதியும் சாதவாகனரின் பெரும்படையிடம் சிக்கி இருக்கிறது. இங்கு ஏதாவது முறைகேடாக நடந்தால் அந்த படைகளை அழித்து விடுவதாக அவர் சொல்லச் சொன்னார் என்று ஒரு பெரிய அதிர்வெடியை எடுத்து வீசினான் யவனர் தலைவன். பேசாமல் வாரும். உமது பிடிவாதத்தால் உமது படைகளை காவு கொடுப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது அமணர்கள் அழிவதை நான் விரும்பவில்லை என்று அதிகாரத்துடன் கூறிவிட்டு அவன் நடந்தான். காஷ்டானனும் சடலத்தை தாங்கியவர்களும் சித்தரஞ்சனியும் யவனனை தொடர்ந்தார்கள். சித்தரஞ்சனி தனது வளர்ப்பு தந்தையின் சடலத்தை கோட்டை நந்தவனத்தில் அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்தாள். வீரர்கள் தோண்டிய குழியில் சடலம் இறக்கப்பட்ட பிறகு சித்தரஞ்சனி தனது மடியிலிருந்து பிடி அரிசியை எடுத்து அதன் மீது தூவினாள். காஷ்டானன் வீரர்கள் ஆயுதங்களை தாழ்த்தி காலமான தலைவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். யவனனும் பழைய தலைவனுக்கு தலை வணங்கினான். அடுத்து சித்தரஞ்சனி கண்களில் நீரை உகுத்த வண்ணமே ஆற்றங்கரையை நோக்கி நடந்தாள். காஷ்டானன் அவளை பின்தொடரவில்லை. யவனனும் நின்ற இடத்திலேயே நின்றான். இன்னும் ஏன் நிற்கிறீர்கள் என்று சீறினான் நாகப்பாணன். இன்னும் ஒரு விஷயம் அறிந்து வரச் சொன்னார் சாதவாகனர் என்றான் காஷ்டானன். ஆம், என்னிடமும் சொன்னார் என்றான் யவனன். இன்னும் எதை அறிய வேண்டும் என்று வெறுப்பும் கோபமும் கலந்த குரலில் கேட்டான் நாகப்பாணன்.
காஷ்டானன் தேவையை மெதுவாக கூறினான். நாகப்பாணன் முகம் மிஞ்சிய திகிலாலும் அதிர்ச்சியாலும் பிரமையை அடைய அவன் கல்லென சமைந்து நின்று விட்டான் பல வினாடிகளுக்கு. இதைவிட சாதவாகனன் என்னை கொன்று போடலாமே என்று வெறுப்புடன் கூறினான். சாதவாகனன் மற்றொரு விஷயத்தை அறிந்து வரச் சொன்னதாக காஷ்டானன் கூறியதை பற்றி தன்னிடமும் சொல்லியிருப்பதாக யவனன் சொன்னதும் சில வினாடிகள் குழப்பமடைந்த நாகப்பாணன் அந்த இருவரும் சொன்ன பதிலை கேட்டதும் மிதமின்றிய பிரமையையே அடைந்தான். தாங்கள் இதுவரை பல இடங்களில் கொள்ளையடித்து சேமித்து வைத்திருக்கும் வெள்ளி தங்க நாணய குவியல்களை எங்கு மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று சாதவாகனர் அறிந்து வரச் சொன்னார் என்று காஷ்டானன் கூறியதும் ஒரு வினாடி பிரமை அடைந்த நாகப்பாணன் அடுத்த வினாடி வெறுப்பு மிகுந்த குரலில், இதைவிட சாதவாகனன் என்னை கொன்று போடலாமே என்று வெறுப்புடன் கூறியதும், தங்களை கொல்வதால் பயன் ஏதுமில்லை என்று சாதவாகனர் நினைக்கிறார் என்றான் காஷ்டானன். அதுவரை சினத்தை கூடியவரை அடக்கிக் கொண்டிருந்த நாகப்பாணன், எனது செல்வம் அனைத்தையும் எடுத்துக்கொண்ட பிறகு நான் எதற்காக வாழ வேண்டும் என்று கேட்டான். பிராணன் உயர்ந்ததல்லவா என்று கேட்டான் யவனன். பணம் போன பிறகு பிராணன் இருந்து என்ன பிரயோஜனம்? பணம் இல்லாதவன் பிணம் என்று பழமொழி கேட்டதில்லையா என்று சீறினான் மகா சத்திரபன். அப்போது மீண்டும் மன்றாடிய யவனன், மகா சத்திரபரே, உமது உயிரை வைத்துக் கொள்ளவோ போக்கிக் கொள்ளவோ உமக்கு உரிமை உண்டு. ஆனால் சாதவாகனரிடம் சிக்கியிருக்கும் உமது படைப்பகுதியும் எனது படைப்பகுதியும் சேர்ந்த வீரர்கள் உமது பிடிவாதத்திற்காக உயிர் விடுவதை விரும்பவில்லை என்று சுட்டிக்காட்டினான். எனது பொக்கிஷம் இருக்கும் இடத்தை நான் சொல்ல மறுத்தால் என்று மறுபடியும் ஆக்ரோஷத்துடன் வினவினான் நாகப்பாணன். உமது வீரர்களே உம்மை கொன்று விடுவார்கள். நமது படைகள் கலகம் செய்யும் குறிகள் தெரிகின்றன. வீரர்கள் இந்த இடத்தை விட்டு செல்ல துடிக்கிறார்கள் என்றான் யவனன். மகா சத்திரபனான நாகப்பாணன் சகல விதத்திலும் தோல்வியடைந்து விட்டதை உணர்ந்து கொண்டு தலையை கவிழ்ந்து கொண்டான். பிறகு மெதுவாக, காஷ்டானா, யவனர் தலைவா, நான் சேமித்து வைத்திருக்கும் பொக்கிஷம் அனைத்துமே ஜோகல் தம்பி பகுதியில் இருக்கிறது என்று இதை சொல்லிவிட்டு முறிந்த மனத்துடன் கோட்டையை நோக்கி திரும்பிச் சென்றான். அவன் போவதை பார்த்து கொண்டே நின்ற சித்தரஞ்சனி அந்த பெரிய வீரனால் வெற்றியை தாங்க முடிந்ததை தவிர தோல்வியை தாங்க முடியவில்லை என்று தனக்குள்ளாக அனுதாபப்பட்டாள்.
பிறகு காஷ்டானுடனும் மற்ற வீரர்களுடனும் அக்கறையை நோக்கி சென்றாள். அவளை நதிக்கரையிலேயே வரவேற்ற சதகர்ணி அவளை தனது புரவியில் ஏற்றிக்கொண்டு தாபிலேஸ்வரர் கோவிலுக்கு சென்றான். ஈஸ்வரனை வணங்கிவிட்டு சண்டிகா தேவியையும் வணங்கினான். மறுநாள் இரண்டு ஆலயங்களிலும் அபிஷேக ஆராதனைகளை மிகுந்த விமரிசையுடன் செய்ய மலைவாசிகளுக்கு உத்தரவிட்ட சாதவாகனன் அந்த விழாக்களில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கலந்தும் கொண்டான். அடுத்த இரண்டு நாட்களில் தனது படைகளுக்கும் அந்த பகுதிக்கும் மகா சத்திரவனாக காஷ்டானனை நியமித்து, இங்கே மக்கள் அரசை நிறுத்திவிட்டு பிரதிஷ்டானாவுக்கு வந்து சேர், அங்கும் நீதான் மகா சத்திரவன் என்றான். காஷ்டானன் பிரமை பிடித்து, சாதவாகனரை, இத்தனை பெரிய பதவியை என்னால் தாங்க முடியாது என்றான். இது ஒன்றும் பெரிய பதவியல்ல, நீ செய்த சேவைக்கு தகுந்த பரிசு. சாதவாகன அரசு பேரரசாக வெகு விரைவில் விரிவடையும். அதன் அமைப்பில் உனக்கும் பங்கு இருக்கும் என்றான். காஷ்டானன் சாதவாகனன் காலிலும் சித்தரஞ்சனியின் காலிலும் விழுந்தான். அதை கண்டு புன்முறுவல் கொண்டான் சாதவாகனன். அந்த புன்முறுவலுக்கு காரணத்தை உணர்ந்திருந்த சித்தரஞ்சனி அவனுடன் தனிமையில் இருக்கையில், காஷ்டானன் வணங்கிய போது ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டாள். உனக்கு புருஷனாக வர இருந்தவன் ஒரு முறை காலில் விழுந்தான். நான் ஆயுள் முழுவதும் உன் காலை பிடிக்க வேண்டுமே என்று நினைத்தேன் என்று கூறிவிட்டு பெரிதாக நகைத்தான். சித்தரஞ்சனியின் கண்களில் தீப்பொறி பறந்தது. தாபிலேஸ்வரர் மலையிலிருந்து மக்களின் ஜெயகோஷம் கலந்த வாழ்த்துடனும் பூசாரியின் ஆசி வசனங்களுடனும் கிளம்பி பிரதிஷ்டானா வந்த மகனையும் மருமகளையும் கௌதமி பாலஸ்ரீ மங்கள ஆரத்தியுடன் வரவேற்றாள். குழந்தாய், இவள்தானே என்று கேட்டாள் தாய் மருமகளை அணைத்துக் கொண்டு. அந்த பிசாசு இதுதான், அங்கு பிடித்து கொண்டது இதுவரை என்னை விடவில்லை என்றான் கௌதமி புத்திரன். டேய், உன் துஷ்டத்தனத்தை இவளிடம் காட்டாதே என்று கௌதமி பாலஸ்ரீ கடிந்து கொண்டு சித்தரஞ்சனியை உள்ளே அழைத்துச் சென்றாள். அன்று இரவு தனது பள்ளி அறையிலிருந்து வெளியே வானில் ஓடிய முழுமதியை பார்த்து, சித்தரஞ்சனி பாடு என்றான் சதகர்ணி. இம்முறை அவள் மிக மெதுவாக இசைத்தாள். பூங்காரமே மயக்கும் நாதமாக திகழ்ந்தது. அதை கேட்டுக்கொண்டே அவளை அணைத்து நின்ற கௌதமி புத்திரன், சித்தரஞ்சனி, இதென்ன மேலும் போகாமல் கீழும் இறங்காமல் ஒலிக்கும் ராகம் என்று வினவினான்.
பிற்காலத்தில் இந்த ராகம் என் பெயரை கொள்ளும். இதற்கு நிஷாதத்துக்கு மேலும் கிடையாது, ஷட்ஜத்துக்கு கீழே கிடையாது. படாடோபமற்ற குலமகளைப் போல நடுத்தரமான சுத்தமான வாழ்க்கை உடையது என்று பதில் கூறினாள் சித்தரஞ்சனி. உன்னை நான் உலகத்தின் உச்சியில் நிற்க வைப்பேன் என்றான் கௌதமி புத்திரன். என்னுடைய சாம்ராஜ்யமே நீங்கள்தான், வேறு எந்த உச்சியும் எனக்கு தேவையில்லை என்றாள் சித்தரஞ்சனி. அவன் அவளை அப்படியே தனது கைகளில் தூக்கிக் கொண்டு பஞ்சனையில் கிடத்தினான். வான்மதியின் பூரண நிலவு அவள் மீது விழுந்தது. சயாத்திரியின் காற்று அவள் சேலையை அப்படியும் இப்படியும் நீக்க முற்பட்டது. கௌதமி புத்திரன் அவள் பக்கத்தில் அமர்ந்து அவள் மீது தனது உடலை கவிழ்த்தான். இனி தடையில்லை சித்தரஞ்சனி என்று மெதுவாகச் சொன்னான். எதற்கு என்று ஏதோ கேட்க வேண்டும் என்பதற்காக கேட்டாள் சித்தரஞ்சனி. விளக்கம் சொற்களில் வரவில்லை அவனிடமிருந்து. வந்த விதத்தில் அவள் உணர்ச்சிகளோ வேகமாக சுழன்றன. இதயம் சொர்க்கத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. சாதவாகனன் அவளது காதில், நீதான் சொர்க்க பூமி சித்தரஞ்சனி என்று கூறினான். அதை ஆளும் சக்கரவர்த்தி நீங்கள் தானே என்று முணுமுணுத்தாள் அவள். இத்துடன் இந்த நாவல் இனிதே முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த ஒரு நாவலில் சந்திக்கிறேன். பின் குறிப்பு: கௌதமி புத்திரன் சாகர்களை முறியடித்து மகாராஷ்டிரம், கொங்கணம் முதலிய அனைத்தையும் கைப்பற்றி சாதவாகன பேரரசை நிறுவினான். அதற்கு காஷ்டனன் மகா சத்திரபனாக அவனிடம் பணிபுரிந்தான் என்று சரித்திரம் கூறுகிறது. நன்றி.